வணக்கம், நான் எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு. இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். அதாவது தென்காசி மாவட்டம் கடையம் அருகில் உள்ள தோரணமலையை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த தோரணமலையில் இன்றைக்கு வந்து தோரணமலையில் வந்து ஆயிரத்தி நூறு படிகளில் கொண்ட அந்த தோரணமலைக்கு ரொம்ப மிகவும் சுலபமாக இன்னைக்கு வந்து ஏறி சென்று முருகனை பக்தர்கள் வந்து வணங்குகிறார்கள். கிட்டத்தட்ட அறுபது வருடங்களுக்கு முன்னால அந்த தோரணமலை வந்து கரடுமுரடான சாலையாக இருக்கும்போது அதற்கு திருப்பணி செய்தவர் ஆசிரியர் ஆதிநாராயணன் அவர்கள். அவர் திருப்பணி ஆரம்பித்து இன்றோடு அறுபதாவது வருடம் முடிந்திருக்கிறது. மிகவும் ஒரு சந்தோஷமான நாள் இந்த நாள். ஒரு மனிதன் வந்து தனிப்பட்ட மனிதனாக இருந்து, ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியராக இருந்து, ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கும் போதே அவர் வந்து ஒரு கோயிலை, அதுவும் ஒரு மலைக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை, அந்த கோயிலை வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய இருந்து உடனிருந்த மக்களுடைய பண உதவியாலும் இன்றைக்கு இந்த அளவுக்கு அதை ஏற்பாடு செய்து கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். தோரணமலையை பொறுத்தவரை நம்ம ஆதிநாராயணன் ஐயா அவர்கள் வந்து அவர் அந்த காலத்துல வந்து அந்த மேலே ஏறுற இடத்துல வந்து படிகள்லாம் ஒழுங்கா இருக்காது. அந்த படிகள்லாம் ஒழுங்கா இல்லாத காலத்துல வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை எல்லாரையும் கூட்டி வந்து அவர்களை காட்டி காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக படிகளை எல்லாம் கட்டி கோயிலுக்கு ஓரளவு சென்று வரலாம் என்ற அளவுக்கு ஒரு திருப்பணியை செய்து வைத்தவர் தான் நமது ஆதிநாராயணன் ஐயா அவர்கள். ஐயா வந்து அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டம் அப்படின்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் ஒவ்வொரு இடத்துலையும் டூரிங் டாக்ஸியாக இருந்தாலும் சரி, பெரிய தேட்டராக இருந்தாலும் சரி, அந்த தேட்டர்கள் எல்லாம் ஸ்லைடு அப்படின்னு சொல்லக்கூடிய தோரணமலை முருகன் உங்களை அன்புடன் வரவேற்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லைடை சைக்கிளிலே கொண்டு போய் ஒவ்வொரு தேட்டர்லையும் கொடுத்து அதை போட வைத்து அந்த தோரணமலை முருகன் எங்கே இருக்கிறார், தோரணமலை எங்கே இருக்கிறது என்று அந்த பகுதியில் இருக்கிற எல்லாரையும் திருப்பி பார்க்க வைத்தவர் தான் ஐயா அவர்கள். கிட்டத்தட்ட அவர் கைப்பட எழுதிய ஒவ்வொரு கடிதங்களையும் வைத்து பார்க்கும் பொழுது வல்லவ விநாயகர் கோயிலில் வந்து அவங்க முத முதல்ல கைப்பட எழுந்தது வந்து இன்றைக்கு சொல்லப்போனால் அந்த இரண்டாம் தேதி ஐந்தாவது மாதம் ஐந்தாவது தேதி இரண்டாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது அந்த அந்த க கட்டத்தை வைத்து பார்க்கும் பொழுது இன்றோடு அறுபது வருடம் முடிந்திருக்கிறது. அவருடைய திருப்பணியை பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் அந்த காலத்துல நாங்கள் முத முதல்ல தோரணமலையை தேடி போகும்போது தோரணமலை வந்து ஏறி போவதுக்கு பயமான ஒரு காலமாக இருந்தது. நாங்கள் தோரணமலைக்கு போயிட்டு மேலே போய் நாங்கள் கட்டுரை எழுதிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் போயிட்டு வர தண்டியும் எங்களை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க ஐயா. அதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், அப்புறம் தானா பேனா சுக்லால் ராம்செட் போன்றவர்கள் அவங்களெல்லாம் கூட்டிக் கொண்டு தே அது சினிமா திரைப்படம் இந்த மாதிரிலாம் போட்டு இந்த பகுதியில் உள்ள மக்களை எல்லாம் தோரணமலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைத்தவர்கள். அதாவது ஆன்மீகம் ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, அது வேறு ஒரு வழியா அதை வந்து கவர் பண்ணிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கு அதே வழியில பரம்பரை அறங்காவலராக இருக்கக்கூடிய அவருடைய மகன் செண்பகராமன் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இதே தோரணமலையில மருத்துவர் ஆவுடையானூர் மருத்துவர் தர்மராஜ் ஐயா அவர்களுடைய நிதி உதவியுடன் இன்னைக்கு ஆயிரத்தி நூறு படிகளை நல்ல விதமாக கட்டி, போற வழியில ஒவ்வொரு இளைப்பாறு மண்டபத்தையும் கட்டி, அந்த மண்டபத்தை கட்டியதை மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அடிவாரத்துல படிப்பகம், அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து தங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான அத்தனை விஷயங்களையுமே இன்னைக்கு வைத்திருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஐஏஎஸ் படிக்கிறதாக இருந்தாலும் சரி, அரசு தேர்வுக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி, இங்கே உள்ள நூலகம் வந்து மிக்க உதவியாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் விளையாட்டிலையும் இவர்கள் வந்து திறமையாக இருக்க வேண்டும் என்று அந்த விளையாட்டையும் ரெடி பண்ணி அதற்கான ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அன்னதானம் வந்து பக்தர்கள் எத்தனை பேர் போனாலும் அதற்கு அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தந்தை காட்டிய வழியிலே இன்றைக்கு பௌர்ணமி கிரிவலம் மிக சிறப்பாக நடக்குது. ஆக ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிறத அந்த ஆசீர்வாதத்துல அவருடைய அப்பா காலத்திலிருந்து இன்றைக்கு தொடர்ந்து மகன் ஒரு நிர்வாகத்தை அறுபது வருடம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த பரம்பரை அறங்காவலர் நம்மளுடைய செண்பகராமன் ஐயா ஆதிநாராயணன் ஐயாவுடைய வழியிலே மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்னும் தொடர வேண்டும். செண்பகராமன் ஐயாவுக்கு வந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து கிடைத்த அந்த சொத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அவருடைய ஊர்ல இருக்கக்கூடிய முத்துகிருஷ்ணாபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சொத்துல இவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்த படிப்பகமா மாற்றிருக்கிறாங்க. இவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த இடத்த வந்து விளையாட்டு இலவச விளையாட்டு மைதானமா மாற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆஹ் உண்மையிலே இவங்களுக்கு வந்து அந்த தோரணமலை முருகன் வந்து நிறைய ஆயுளையும் நிறைய செல்வங்களையும் அள்ளித்தர வேண்டும். இப்போதைக்கு பக்தர்கள் அங்கே போனாலே எல்லாமே கிடைக்குது. அந்த உலகத்திலே முதல் முதல்ல கபால ஆபரேஷன் நடந்த இடம், ஒரு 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 இறை இறை இடம் வந்து ரொம்ப பிரமாதமாக ஆகணும் அப்படின்னு சொன்னா அங்க ஒரு சித்தர் வந்து அடங்கி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா நிறைய மலையில வந்து சித்தர்கள் அடங்கமானனால அந்த மலை வந்து பிரமாதமாக ஆயிருக்கு. அது மாதிரி தேரீர் சித்தர் அடங்கிய இடம், அகத்தியரும் தேரீரும் இணைந்து உலகத்திலே முதல் முதல் கபால ஆபரேஷன் நடத்திய இடம் என்று பெருமைக்குரிய அறுபத்தி மூணு சுனைகள் நிறைந்த இடம்தான் தோரணமலை. ஆஹ் இந்த அறுபது வருடம் இந்த திருப்பணியால இன்றைக்கு தோரணமலை தலை நிமிர்ந்து நிற்கிறது. பக்தர்களான உங்கள் வரவால இந்த தோரணமலை இன்றைக்கு உலகம் பூரா தெரிகிறது. கண்டிப்பா ஒரு முறை வாழ்வையில் தோரணமலை வாருங்கள், முருகனை தரிசனம் செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா வகையான உதவியும் வளமும் படிப்பும் செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.